குட்டீஸ், அம்மா பேசுகிறேம்மா. மட்டன் வறுக்கிறது எப்படின்னு பார்க்கலாமா? வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்கம்மா. கடுகு, சோம்பு, சீரகம் போட்டு பொரிஞ்சிட்டின உடனே பச்சை கருவேப்பிலை போட்டுங்கடா. பச்சை கருவேப்பிலை போட்டு இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு போட்டு நல்லா செவந்த பிறகு ஒரு காஞ்ச மிளகா ஒரு மிளகா கிள்ளி போட்டுங்கடாம்மா. அந்த மட்டன் கூட சேர்ந்து அந்த காஞ்ச மிளகா சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக நல்லா இருக்குண்டாம்மா. அதுக்கப்புறமா சிறிதளவு மஞ்சத்தூள் போட்டுங்க. மஞ்சத்தூள் போட்டு காரத்துக்கு மிளகா உங்கள் காரம் எவ்வளவோ அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்கடாம்மா. மிளகாத்தூள் போட்டுங்க. போட்டுட்டு மட்டன் நல்லா எண்ணெயிலேயே வறுத்துடுங்கம்மா. வறுத்துட்டு விசில் வைங்கடாம்மா. மஞ்சத்தூள் போட்டு மட்டும் விசில் வைக்காதீங்கடா. மஞ்சத்தூள் எண்ணெயில் போட்டுங்கடாம்மா. போட்டு நல்லா அஞ்சு விசில் வச்சு எடுத்து வச்சிருங்கடா ஓரமாக. அதுக்கப்புறமா மெழுகு, சீரகம், சோம்புமா கடாயில் வறுத்துட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு அந்த மெழுகு தூள் போட்டு இதை சாப்பிட்டு போகிறாங்களே, அவ்வளோ சூப்பராக நல்லா இருக்குண்டாம்மா. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்தவுடனே ஸ்லோவில் வச்சுங்கடா கடாயை. அப்படியே அவ்வளோ சூப்பராக நல்லா இருக்குண்டாம்மா. அதை செஞ்சு கொடுத்து பாருங்கடா, குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குண்டாம்மா. இதுதாம்மா அம்மாவோட டிப்ஸுடாம்மா.